தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு இக்காலை வேளையில் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் எசேக்கியேல் 36:26, சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியை உடையவர்களின் உள்ளம் கபடற்றதாயிருக்கும். புறாவை போல கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நவமான இருதயம் இருக்க வேண்டும். புதிய அபிஷேகம் நம் இருதயத்தை நிரப்பினதுண்டானால் நிச்சயம் நமக்கு சதையான இருதயம்தான். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு, கொழுப்பான இருதயத்தை எடுத்து போட்டு, இந்நாளில் புதிதான நவமான சதையான சுத்த இருதயத்தை கர்த்தர் தருவாராக. இருமாப்புள்ள இருதயம் மாறட்டும், மேட்டிமையான இருதயம் மாறட்டும், கல்லான இருதயம் மறையட்டும். புதிய நிலைவரமான ஆவியினால் நிரப்பப்பட்ட சுத்த இருதயத்தை கர்த்தர் தந்தருள்வாராக. கர்த்தர் சொல்கிறார், சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். கர்த்தர் வாசம் செய்யும் இருதயம் கர்த்தருக்கேற்ற புனிதமான பரிசுத்தமான சதையான நவமானதாக இருக்க வேண்டும். கல்லான இருதயத்தை புறக்கணிப்போம். கர்த்தர் வாசம் செய்யும் இருதயத்தை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். நம்முடைய இருதயமே தேவன் வாசம் செய்யும் ஆலயம். கர்த்தர் இக்காலை வேளையிலே சதையான இருதயத்தை, கள்ளங்கபடற்ற உத்தம இருதயத்தை உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.